நடந்தா கூட வரணும் ஆமா அதுலயும் மனம்ல இருந்த குப்பு சாப்பிடும் போது வாயு பழகுது தூங்கும் போது கண்ணு தெரியாதுரா தூங்கும் போது நான் சுத்தமா கண்ணு மூச்சு விடும் போது மூக்கு ஒட்டுதா ஆமா கருங்கடா கருங்கடா எத்தனை கருங்கடா கருப்பனுக்கு ஒஜ்ஜம் உல்லாத கருங்குட்டி இதெல்லாம் கேட்பேன் எனக்கு தெரியும் ஒரு வாழைப்பழங்கன்னு கேட்கா டேய் குருவாக வந்திடலாம் ரெண்டு பேரும் குற்றாலம் டூர் வந்திடலாம் கரு சொல்லி நான் சொன்னேன் போன் குருவை கட்டு நான் பொழ பொழைச்சி உதிர்வாழை வீடு கட்ட என்ன செய்யணும்னு கரைப்பேன் ஆலயத்துக்கு வந்திருக்கு அம்மாவோட வாங்கி விளையாட்டு